cricket media சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இந்த சேனல் தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.
IPL திருவிழாவுடைய இறுதி கட்டத்தை எட்டிவிட்டோம். கடந்த போட்டியில் நாம் கணிச்ச அடிப்படையில் மும்பை ஜெயிக்கலைனாலும் கூட அதில் நடந்த ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன அப்படின்னு பார்ப்போம். கடந்த போட்டியை பொறுத்தளவுக்கு பஞ்சாப் கிங்ஸில் பிரியான்ஷ் ஆர்யா, பிரப் சிம்ரன் சிங், நேகல் வதேரா, ஸ்ரேயஸ் ஐயர், அர்ஷ்தீப் சிங்கு, ஹர்ப்ரீத் பிரார், கெயில் ஜெமிசன் இவங்கெல்லாம் சிறப்பாக செயல்படுவாங்கன்னு சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில் பிரியான்ஷ் ஆர்யா 10 பாலுக்கு 20 ரன்னு ஆரம்ப துவக்கம் நல்லா இருந்தது. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சொல்லப்போனால் ஸ்ரேயஸ் ஐயர் 87 ரன், சிறந்த நாக்கு, கேப்டன்கள்லே சிறந்த ஆட்டம். 41 பாலில் 5 ஓவர் 8 சிக்ஸு மலார் மலார்னு அடித்தது தான் வெற்றிக்கு காரணம். அந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருந்தவர்னா நேகல் வதேரா, 48 ரன்கள் 29 பாலுக்கு 4 4 2 சிக்ஸு. இந்த பார்ட்னர்ஷிப் உடைக்கிறதுக்கு 2-3 கேட்ச் வந்தாலும் அதை மும்பை வீரர்கள் தவற விட்டாங்க, ரன் அவுட் வாய்ப்பு முதற்கொண்டு. ஸோ இதனால் இந்த அணி நல்ல ஸ்ட்ராங்காக வேரூன்றி ஜெயிச்சு இப்போ ஃபைனலில் வந்து இருக்காங்க. மும்பை இந்தியன்ஸு 5 முறை கப்படித்தாலும் இந்த முறை கப்படிக்கிறதுக்கு ஆசையாக இருந்தும் தோல்வியில் வெளியேறிவிட்டது அந்த அணின்னு நம்ம சொல்லித்தான் ஆகணும். அதற்கு ஸ்ரேயஸ் ஐயர் ஆட்டம் சிறப்பு. அதற்கு தகுந்தாற்போல் பவுலிங் நல்லா போட்டாங்கன்னா எல்லாருமே ஓரளவுக்கு நல்லா போட்டாங்க. நாம் கணிச்சிருந்த வீரர்கள் அர்ஷ்தீப் சிங் விக்கெட் எதுவும் எடுக்கலைன்னாலும் கூட ஓரளவுக்கு ஆட்டத்தின் போக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உதவிகரமாக இருந்தார். கெயில் ஜேமிசன் 30 ரன்கள் கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருந்தார். அஸ்மத்துல்லா ஓமர் ஜாய் 2 விக்கெட்டு, மற்றவங்களாம் தலா ஒரு விக்கெட், சகல் கூட ஒரு விக்கெட் எடுத்திருந்தார். பொதுவாக சகல் இடம்பெற்றால் அந்த அணிக்கு வெற்றி ஃபார்முலா வரும்னு சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில் அந்த அணி வெற்றி பெற்றது மகிழ்ச்சியான விஷயம். அடுத்தபடியாக ஏன் சொதப்புனாங்க மும்பை வீரர்கள்? அதுக்கு முன்னாடி ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, நமன் தீர், ஜஸ்பிரீத் பும்ரா, கரண் சர்மா, சாண்ட்னர் இவங்கெல்லாம் சிறப்பாக விளையாடுவாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதே போல் பேட்டிங்கில் எதுவும் குறை வைக்கல. மேக்சிமம் நம்ம கணிச்ச வீரர்கள் திலக் வர்மா 44 ரன்கள் அடிச்சிருந்தார். சூரியகுமார் யாதவும் 44 ரன்கள் அடிச்சிருந்தார். கடைசியில் நமன் தீர் வந்து 18 பாலில் 37 ரன், இல்லைன்னா இந்த ஸ்கோர் வந்திருக்காது 200க்கு மேலே. 7 ஃபோரு நல்லபடியாக அடித்து கொண்டாந்தாங்க. பேட்டிங்கை பொறுத்தளவுக்கு மும்பை இந்தியன்ஸை குறை சொல்வதற்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆனால் பவுலிங்கில் சொதப்பிட்டாங்கன்றது உண்மை. நாம் கணிச்ச வீரர்கள் ஜஸ்பிரீத் பும்ரா 4 ஓவருக்கு 40 ரன்னு கொடுக்குறாருன்னா மிகப்பெரிய விஷயம். ஏன்னா அவர் இந்த அளவுக்கு ரன்னும் கொடுக்க மாட்டார், விக்கெட் எடுக்காமலும் போக மாட்டார். தேவையான சந்தர்ப்பத்தில் விக்கெட் எடுத்து கொடுத்ததுனால தான் இவங்க இந்த குவாலிஃபயர் 2க்கே தேர்வானாங்க. பட் இந்த மேட்ச்சில் அது பண்ண முடியல. மிட்சல் சாண்டனரும் விக்கெட் எடுக்கலை, 2 ஓவர் தான் போட்டு நிப்பாட்டினதும் ஒரு பெரிய குறை.
ஓகே, இன்னைக்கு மிகப்பெரிய ஃபைனல் நடக்க இருக்கிறது Ahmedabad இல் 7:30 மணிக்கு. Who will win IPL T20 2025 title அப்படின்றத வேடிக்கை பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இவங்க ரெண்டு பேரும் ஹெட்டு டு ஹெட்டு என்ன மோதிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 36 மேட்ச் மோதிருக்காங்க. இதில் ஆச்சரியம் என்னென்னா, இதுவரைக்கும் மோதிய எல்லா மேட்சையும் மொத்தமாக பார்க்கும்போது 18-18ன்னு ஈக்குவலாக பிரிச்சுக்கிறாங்க. பாருங்கள், ஃபைனலில் மோதக்கூடிய அணி எப்படி ஈக்குவலாக வலுவாக இருக்காங்கன்னு. அடுத்து அதிகபட்ச ஸ்கோர் RCB 241, Punjab 232. RCB குறைந்தபட்ச ஸ்கோர் 84, பஞ்சாப் கிங்ஸ் 88. என்னதான் இருந்தாலும் இந்த ரெண்டு அணிகளும் பலம் வாய்ந்த அணிகளாக இருக்கிறது. அதனால் இந்த செக்மெண்ட்டு ஈக்குவல் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியாக ஜாமக்கோல் பிரசன்னம் என்ன சொல்லுது, அதாவது மாறுதலாக சொல்லுதான்னு பார்ப்போம். ஜாமக்கோல் அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது ஆர்சிபியுடைய அதிபதி புகர் போய் பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறது அந்த அணிக்கு கொஞ்சம் பலம். ஆனாலும் கூட பஞ்சாப் கிங்ஸோட தலைமையில மந்தன் நீச்சமாக இருக்கிறது, அது லாபம் வெற்றியை கொடுக்குற கிரகமே கெட்டு போகிறது சிறப்பு இல்லை. சரி, அப்படி தான் இருக்காருன்னு பார்த்தா பஞ்சாப் கிங்ஸோட அதிபதி ஆர்சிபி தலை மேலே உட்காந்து ஒரு ஆட்டு ஆட்டி தன்னோட கௌரவத்தை உயர்த்துறதுனால பஞ்சாப் கிங்ஸுக்கு ஓரளவுக்கு பலம். லாபஸ்தானத்தை பொறுத்தளவுக்கு கவிப்பு போய் ஆர்சிபிக்கு வெற்றி ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறது நஷ்டம் சேதாரம் வெற்றியில் பாதிப்பை காமிக்கிறது. அதே போல் இவங்களுடைய லாபாதிபதி நீச்சம் பெற்றாலும் வீடு கொடுத்த கிரகம் பார்க்கறதுனால பஞ்சாப் கிங்ஸுக்கு இது சாதகம். அடுத்து நஷ்ட ஜாதகம் என்ன சொல்ல வருதுன்னு பார்ப்போம். நஷ்ட ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு ஆர்சிபியுடைய அதிபதி அப்படின்னு பார்க்கும் பொழுது அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக புதன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது பலம். பஞ்சாப் கிங்ஸோட அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது அவர் குரு, அவர் போய் 7ஆம் இடத்துல உட்கார்ந்து நேரடியாக தன் வீட்டை பார்க்கறது பஞ்சாப் கிங்ஸுக்கு பலம். ஆர்சிபியுடைய லாபஸ்தானத்திலே செவ்வாய் நீச்சமாக இருக்கிறது, லாபம் வெற்றி பெறுவதில் ஆர்சிபிக்கு தடை. அதே போல் வெற்றி ஸ்தானாதிபதி விரயத்திலிருந்து கேதுவோட சேர்ந்திருக்கிறதும் சரியில்லை. ஸோ நஷ்ட ஜாதகம் பஞ்சாப் கிங்ஸுக்கு சாதகமாக சொல்லுது. அடுத்தபடியாக இன்றைய அதிர்ஷ்டம் டுடே லக்கி, லக்கி யாருக்கு இருக்குன்றதை பொறுத்து தான் வின்னரும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஆர்சிபிக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்ட நாளாக அமையப்போகிறது. கோலி 18 18 ஆண்டு அப்படிங்கிறதும் பார்க்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அவர் ப்ரிடிக்ஷன்ஸ் ஹெட் டு ஹெட்டு ஈக்குவலாக இருக்கிறது. பிரசன்ன ஜாதகம் ஈக்குவல், நஷ்ட ஜாதகத்தில் பஞ்சாப் கிங்ஸும் டுடே லக்கியில் ஆர்சிபியும் இருக்கிறது. அப்போ இது ரெண்டு அடிப்படையில் பார்க்கும்போது ரெண்டுக்குமே சிறந்த ஃபைட் இருக்க போகிறது. போன போட்டி ரொம்ப விறுவிறுப்பாக பரபரப்பாக தூங்கவே விடாத அளவுக்கு லேட்டாக ஆரம்பித்தாலும் நல்லா இருந்தது. ஒருவேளை தகுந்த நேரத்தில் விளையாண்டுருந்தால் மும்பை இந்தியன்ஸ் ஒரு வேளை ஜெயிச்சிருக்கலாம். பட் ஆனால் முடிஞ்சு போயிடுச்சு. நாம் கணித்த அடிப்படையில் இந்த மாதிரி வந்திருந்தாலும் இந்த போட்டியில் யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது இதுலேயும் நெக் டு நெக் இருக்கிறது.
ஆனால் பஞ்சாப் கிங்ஸு கொஞ்சம் கூடுதல் வலு சேர்க்கிறது. இருந்தபோதிலும் என்னை பொறுத்தவரைக்கு இந்த ரெண்டு அணிகளை எந்த அணி வாங்கினாலும் சந்தோஷம்தான். ஏன்னா கோப்பையே வாங்காத அணி தான் ஜெயிக்கும்னு நாம் ஏற்கனவே இந்த ஐபிஎல் ஆரம்பிக்கும் பொழுது நம்ம வீடியோக்களில் சொல்லியிருந்தேன். அப்படி ரெண்டு அணிகள் வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷம் என்றாலும் கூட RCB அணி கோப்பை வெல்வதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் இதன் மூலமாக சொல்லிக்க கடமைப்படுறேன். சிறந்த வீரர்கள் யாரெல்லாம் இன்றைக்கி செயல்பட போகிறாங்க அப்படின்னு பார்த்துருவோம். அதில் RCBயை பொறுத்தளவுக்கு Virat Kohli, Phil Salt, Liam Livingstone இன்றைக்கி ஜெயிக்கிறதுக்கு அவர் மிக முக்கிய காரணமாக இருக்க போகிறார். ஜித்தேஷ் சர்மாவும் தான். புவனேஸ்வர் குமாருக்கு நல்லா எடுக்க போகுது. ஜாஸ் காசில்வுட்டு, கிருணால் பாண்டியா சிறப்பாக செயல்படுவாங்க. அதே போல் பஞ்சாப் கிங்ஸை பொறுத்தளவுக்கு போன ஆட்டத்தில் வென்ற ஒரே அதே டீம், அதனால் அவங்களே கொஞ்சம் எல்லாரும் சிறப்பாக செயல்படுவாங்க. சகல் கொஞ்சம் கூடுதலாக இடம்பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, பார்ப்போம் பொறுத்திருந்து என்ன நடக்கிறதுன்றது. ஜாதகம் பார்க்க, படிக்க, எழுத அடியனை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ள வேண்டுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.